1 கொரிந்தியர் 5:1 வாசிங்க. இது புதிய ஏற்பாட்டு காலத்துல கொரிந்து சபையில நடந்த ஒரு சம்பவத்தை இருக்கு.
உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறது. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாயிருக்கிறது.
அப்போ ஒரு காரியம் என்ன புரியுது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது, மாம்சம் ஒரு மனுஷன் தேவனுக்கு பயந்து பரிசுத்தாவினால் இடைக்கட்டப்பட்டு பரிசுத்த பலத்தினாலே பாதுகாக்கப்பட்டு தேவ கிருபையினால் நிறைக்கப்பட்டு ஒரு மனுஷன் தேவனுக்குள் இல்லாமல் இருப்பானே ஆனால், அவன் தன் ஜீவியத்தை குறித்து அஜாக்கிரதையோடு இருப்பானே ஆனால், தெளிந்த புத்தியுள்ளவனாய் இல்லாமல் இருப்பானே ஆனால் அவன் விழுவான்கிறதான். ஏன்னா இவன் யாரு? சபையில உள்ள ஒரு மனுஷன். முக்கியமான காரணம் என்ன? உங்க கண்கள், உங்க கண்கள், உங்க கண்கள், உங்க கண்கள், அந்த கண்களின் பார்வைகள், அந்த பார்வைகளை உள்ள கொண்டு வந்து நீங்க பண்றதான கற்பனைகள், அந்த இச்சைக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து இடம் கொடுத்து வஞ்சகத்துக்கு இடம் கொடுத்து அந்த இருதயம் முழுதும் வஞ்சிக்கப்பட்டு அதன் பிறகு செய்யாமலே இருக்க முடியாது. ரோமர்கள் நிருபம் 13 அதிகாரம் 14 வசனம் வாசிக்க.
துர்ச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள்.
நீங்க வஸ்திரம் போடுறது போல இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளணும். எதற்காக என்ன ஆண்டவர் சிலுவையிலே தொங்கினார்? அது மட்டும்தான் உங்களுக்கு சிந்தனை எப்பவுமே வரணும், என்னை விடுவிப்பதற்காக. அப்ப என்னை விடுவிக்கக்கூடிய எல்லாவற்றையும் தந்த பிறகு நான் ஏன் போகணும்? என் உடலை நான் அவருக்குன்னு கொடுப்பேன். ஏன்? அந்த உடலை அவர் சிலுவையிலே தொங்கி மறிக்குவதற்கு கொடுத்தார். அதற்கு இணையாக என் சரீரத்தை கொடுத்து அவருடைய நாம விளங்குற விதத்திலே அவருடைய நாம புகழ்ச்சிக்கென்று நான் இந்த சரீரத்தை கொண்டு நற்கிரியை செய்யக்கூடிய நல்ல ஒரு பாத்திரமாகவே இருப்பேன் என்று தீர்மானம் பண்ணணும். யாக்கோபு நிருபம் 1 அதிகாரம் 12 வசனம் வாசிங்க. அங்க சோதனைங்கிறது கண்டிப்பா உண்டு. மனுஷனுடைய வாழ்க்கையில இச்சைங்கிற சோதனை ஏதேனும் ஒரு விதத்துல வரலாம். ஏன்னா நம்ம இந்த உலகத்துல இச்சைக்குள்ளதான் இருக்கும், அதுல மாற்றமே கிடையாது. இந்த உலகம் இச்சைகளால் நிறைந்திருக்கு, பாவத்தால் நிறைந்திருக்கு. ஏன்னா இந்த உலகம் சாத்தானுக்குள்ள இருக்கு. அவன் யாரு? எப்படியாவது அவனை போல திரளான ஜனங்களை நரகத்துக்கு கொண்டு தள்ள வேண்டும் என்று இரவும் பகலும் பிரயாசப்படக்கூடியவன் வஞ்சகன். அதனால அவன் இச்சையினால நிரம்பி வச்சிருக்கான். எங்க போனாலும் இச்சை தான், எங்க போனாலும் இருக்கும். ஆனா அதனால நீ என்ன செய்யக்கூடாது, விழக்கூடாது. சோதனை மனுஷனுக்கு உண்டு, இச்சைக்குரிய சோதனை வரதான் செய்யும். அதை ஜெயிக்கிறவனுக்கு ஜீவ கிரீடத்தை கொடுப்பார்.
சோதனையை செய்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
உங்கள் வாழ்க்கையில இச்சைக்குரிய ஒரு சோதனை வராம இருந்திருக்கவே செய்யாது. ஆனா எத்தனை பேர் அதுல ஜெயித்தீங்க? நீங்க உங்களையே கேளுங்க, எத்தனை பேர் அதுல ஜெயித்தீங்க? ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று வாக்கு பண்ணிடுறார். உலகத்துல இருக்கும் போது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். அதனால தான் யோசேப்புக்கு என்ன பாக்கியம் கிடைச்சது? எகிப்தின் அதிபதியாக உயர்த்தப்பட்டான். சும்மா ஒரு மனுஷனுக்கு ஒண்ணுமே கிடைக்காது, சோதிப்பான். ஆனா அந்த சோதனை எல்லாவற்றையும் ஜெயிக்கிற மனுஷனுக்கு அவர் வச்சிருக்க. இப்ப நம்ம என்ன, ஏன்னா அனுபவிக்க கூடாதா? நீ அனுபவி. உனக்கு சாத்தான் நரகத்துல ஒரு இடத்த வச்சிருக்கான், அங்க நீ எதையுமே அனுபவிக்க முடியாது. அனுபவிச்சுக்கு தண்டனை தான் நீ என்ன செய்ய முடியும், அனுபவிக்கவே முடியும்.